அனைவருக்கும் வணக்கம். அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் அலைபேசி வாயிலாகவும் நம்மிடத்திலே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையிலும் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். சமீப நாட்களாக நமக்கு வரக்கூடிய வினாக்கள் பெரிதும் சமுதாயத்தினுடைய சீர்கேடு சார்ந்தே வருகின்றன. விவேக் என்கிற தம்பி நமக்கு ஒரு மின்னஞ்சல் எழுதியிருக்கிறார். அதிலே, ஐயா, நான் sidhavithya தீட்சை பெற்று 6 வருட காலமாக பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன். திருமணம் செய்வதற்காக பெண் தேடி போகும்போது சைவம் சாப்பிட வேண்டும் என்று சொன்ன உடனேயே மணமகள் வீட்டார் தாய் தெறிக்க ஓடுகிறார்கள். நான் சைவமாக இருக்கிறேன் என்கிற காரணத்திற்காக என்னை திருமணம் செய்து கொள்ள எந்த பெண்ணும் தயாராக இல்லை. ஏன் இப்படி நடக்கிறது? ஜாதகத்தை பார்த்து எனக்கு திருமணம் ஆகுமா என்று பார்க்கலாம் என்றால் sidhavithya உபதேசம் பெற்றவர்களுக்கு கிரகங்கள் வேலை செய்யாது, அவர்கள் ஜாதகம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்றும் நீங்கள் சொல்லிவிட்டீர்கள். நாங்கள் என்னதான் செய்வது, இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா என்று கேட்டிருக்கிறார். என்னிடத்திலே sidhavithya உபதேசம் கேட்டு வரக்கூடிய இளைஞர்களிடத்திலே நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். உங்களுடைய இளம் வயது, பிற்காலத்திலே திருமண பந்தத்தை தேடி போகும்போது பெண் கிடைப்பது கடினம். உங்கள் குடும்பத்தாரிடம் கலந்து பேசி சைவமாக இருக்கும் பெண் கிடைக்கும் என்று உறுதியாக நம்பினால் திருமணம் செய்து கொண்டு அதன் பிறகு தீட்சை பெறுவதுதான் சாலச் சிறந்தது என்று சொல்லியிருக்கிறேன். அந்த தம்பி விவேக் யாரிடம் தீட்சை பெற்றார் என்பது தெரியவில்லை. தீட்சை பெறுவதற்கு ஆர்வம் காட்டி இது போன்ற குழப்பங்கள் இருக்கும் போது திருமணத்தை செய்து கொண்டு விட்டு இப்போது பெண் கிடைக்கவில்லை அல்லது பெண்கள் தீட்சை பெற்றுவிட்டு எனக்கு மணமகன் கிடைக்கவில்லை என்று சொல்லுவது நிச்சயம் குதர்க்கமான ஒரு மனநிலையையே குறிக்கிறது. இன்றைய நாளிலே நீங்கள் நினைப்பதைப் போல சமுதாயம் இல்லை. சமுதாயம் மிக மிக கேவலமான நிலையிலே இருக்கிறது. மனிதர்கள் மிருகங்களாக மாறியிருக்கிறார்கள்.
திருமணமாகாத முதற்கன்னிகள் ஏராளமாக இருக்கிறார்கள். பெண் கிடைக்காமல் காத்திருக்கும் ஆண்களும் ஏராளமாக இருக்கிறார்கள். இந்த இருவருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய இடைவெளி ஏற்கனவே நகை, பணம், பொருளாதாரம், வேலை அமைப்பு ஆகியவற்றை சார்ந்திருக்கிறது. 25 வயதிலே பெண் தேட ஆரம்பிக்கக்கூடிய ஒரு ஆண், அந்த ஆண் சார்ந்த குடும்பம் நிறைய நகை வேண்டும், பெண் மிகவும் சிவப்பாக அழகாக இருக்க வேண்டும், அவர்கள் குடும்பத்திலே நிறைய சொத்து இருக்க வேண்டும், பெண்ணோடு கூட பிறந்த ஆண் அதாவது மைத்துனன் உறவு இருக்க வேண்டும், நிறைய பணமும் நகையும் வரதட்சணையாக தர வேண்டும் என்றெல்லாம் பார்த்து திருமண தகவல் பரிவர்த்தனை செய்யக்கூடிய நிறுவனங்களிலே பதிவு செய்து வைத்து 10 ஆண்டுகள் வரையிலும் தேடுகிறார்கள். 35 வயது வந்ததற்கு பிறகு, ஐயோ பெண் கிடைக்கவில்லையே, நாம் நம்முடைய பிடிவாதத்தை சற்று தளர்த்திக் கொள்வோம், கொஞ்சம் நகை போட்டால் போதும், ஓரளவு படித்திருந்தால் போதும் என்று இறங்கி வருகிறார்கள். வயது அதிகமாகிவிட்ட காரணத்தால் இவர்களுக்கு பெண் கொடுப்பதற்கோ அல்லது பெண்ணை எடுப்பதற்கோ மறுக்கும் சூழலும் ஏற்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கேவலமான மனநிலை கொண்ட பெற்றோர்களால் தான் பல குடும்பங்களிலே திருமண பந்தம் என்பது மிக மிக தாமதமாக போய்க் கொண்டிருக்கிறது. ஆட்கொல்லி பூதம் என்றே தங்கத்தை பற்றி நம்முடைய சித்தர்கள் சொல்லி வைத்தார்கள். இன்னமும் இந்த மனிதர்கள் ஏன் இப்படி பணம் நகை என்று வெறி பிடித்து அலைகிறார்கள் என்பது நமக்கு விளங்கவில்லை. நல்ல ஒழுக்கமான பெண்ணா, ஒழுக்கமான பையனா, அவர்கள் சுயமாக சிந்தித்து வாழக்கூடியவர்களா, தன் குடும்பத்தை சரியாக பராமரிக்கக்கூடியவர்களா, ஓரளவு நமக்கு ஏற்றபடியாக படித்திருக்கிறார்களா என்று பார்ப்பதை விடுத்து நகை, பணம், சொத்து இப்படி வெறி கொண்டு பேய் பிடித்து அலைகிறார்கள். மைத்துனன் இல்லாத வீட்டிலே பெண் எடுக்க மாட்டேன் என்று பலர் சொல்லுகிறார்கள். இதற்கு என்ன பொருள்? சரியான காலம் வரையிலும் மாமனாரிடத்திலே இருந்து கறந்து எடுக்க வேண்டும். உயிரை தவிர மீதி எல்லாவற்றையும் பெண் வீட்டாரிடமிருந்து கறந்து எடுத்து விட வேண்டும். அதன் பிறகும் மைத்துனன் என்று ஒருவன் இருந்தான், அவன் செத்தான், அவனை முழுக்க முழுக்க ஒரு வழி பண்ணிவிட வேண்டும் என்கிற எண்ணத்திலேயே பல ஆண் பிள்ளைகளை பெற்றவர்கள் மூர்க்க குணம் கொண்டவர்களாக அலைந்து கொண்டிருக்கிறார்கள். கடுமையாகவே இந்த வார்த்தைகளை நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. நானும் இரு பெண்களுக்கு தகப்பன். இது போன்ற வேதனைகளை நானும் சந்தித்துக் கொண்டிருக்கிறேன். எத்தனை மோசமான மட்டமான மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் பாருங்கள். 35 பிராயத்திற்கு பிறகுதான் பிள்ளையை பெற்றவர்களுக்கு ஞானோதயம் வருகிறது.
அவர்கள் விரும்பியதை போடட்டும், விரும்பிய நகையை போடட்டும், எங்களுக்கு பெண் கொடுத்தால் போதும் என்று சொல்லும் நிலை 35 வயதை கடந்துவிட்ட ஆண்மகனுடைய தாய் தகப்பனுக்கு மட்டுமே வருகிறது. இளம் வயதிலே வரக்கூடிய ஆண்மகனுக்கு 10 வருட காலம் தேடுதலிலேயே இவர்கள் காலத்தை கழித்து விடுகிறார்கள். திருமண தகவல் மையங்களிலே பதிவு செய்து வைத்து ஒவ்வொரு மையத்திலிருந்தும் தினசரியும் 10, 20 என்று பெண்களுடைய ஜாதகங்களை, புகைப்படங்களை எடுத்து வைத்துக் கொண்டு அது ஆகுமா இது ஆகுமா என்று கிளி ஜோசியம் பார்ப்பவர்களிடத்திலே கிளி சீட்டுகளை எடுத்து போடும் பார்த்தீர்களா, அது போல எடுத்து போட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். இது ஆகுமா அது ஆகுமா, இவர்களுக்கு அலைபேசியில் அழைப்பது, அவர்களுக்கு அழைப்பது, இவர்களை எவர் நமக்கு சாதகமாக இருப்பார்கள் என்று சீர்தூக்கி பார்ப்பது, அப்படி பார்த்து ஒரு பெண்ணை திருமணம் செய்வது. இதிலும் திருமண பொருத்தம் பார்ப்பதிலே ஜோதிடர்கள் செய்யக்கூடிய அளப்பறைகள் ஒரு பக்கம், இது பொருந்தும் பொருந்தாது என்று சொல்லி தட்டி கழிப்பது. பிறகு அருகாமையிலே சென்ற பிறகு பெண் கருப்பாக இருக்கிறாள், வெள்ளையாக இல்லை, உயரம் குறைவாக இருக்கிறது, இப்படி பல காரணங்களை சொல்லி திருமணத்திற்கு குந்தகத்தை ஏற்படுத்தியபடியாகவே பயணிக்கிறார்கள். இது ஒரு மனோவியாதியாகவே மாறியிருக்கிறது. இப்படி சரியானபடியாக அவர்கள் விரும்புகிறபடி அசைவம் சாப்பிடுகிற குடும்பத்திலே படித்திருக்கக்கூடிய பெண், வேலை பார்க்கக்கூடிய பெண் அமைந்தாலும் கூட அவர்கள் பெண் கொடுப்பதற்கும் எடுப்பதற்கும் இத்தனை பெரிய போராட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இருக்கும்போது நான் சித்தவித்ய உபதேசம் பெற்றிருக்கிறேன், நான் தவம் செய்து கொண்டிருக்கிறேன், எனக்கு சைவமான பெண் வேண்டும், என்னை திருமணம் செய்து கொண்டால் நீயும் தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எவராவது பெண் கொடுப்பார்களா? சற்று சிந்தித்து பாருங்கள். இதை சொல்லுவதால் சித்தவித்தை பெறக்கூடாது என்று நான் சொல்லுவதாக பொருள் அல்ல. முறைப்படி உங்கள் குடும்பத்தவர்கள் சொல்லக்கூடியபடியாக திருமணம் செய்து கொண்டு விட்டு அதன் பிறகு உங்கள் மனைவியாரிடம் எளிமையாக பேசி புரிய வைத்து, இது போன்ற ஒரு தியான முறை இருக்கிறது, இதை பயின்று கொண்டால் நமக்கு நல்லது, நம் சந்ததிகளுக்கு நல்லது என்பதை எடுத்துச் சொல்லி புரிய வைத்து தம்பதிகளாக இணைந்திருந்து வந்து திருமண பந்தத்தை செய்தான பிறகு தீட்சை பெறுவதுதான் சரியாக இருக்கும். இதை என்னிடத்திலே தீட்சை பெறுபவர்களுக்கு நான் உறுதியாக சொல்லி இருக்கிறேன். பலர் எனக்கு திருமணம் செய்து கொள்ளும் அபிப்பிராயமே கிடையாது, என்னை இப்படியே விட்டுவிடுங்கள் என்று சொல்லுவதும் உண்டு. நேற்று நான் செய்திருந்த பதிவிலே திருமணம் செய்து கொண்டு பெண்ணோடு ஏற்பட்ட பிணக்கு காரணமாக ஏற்பட்ட பிரச்சனைகளை பற்றி ஒருவர் சொல்லியிருந்ததை சொன்னேன். இப்போது இன்று நான் சொல்லி இருக்கக்கூடிய இந்த பதிவிலே கேள்வி கேட்டிருந்த விவேக் என்கிற தம்பி என்னிடத்திலே சித்தவித்தை உபதேசம் பெறவில்லை. காலம் எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா? ஆணுக்கு குடிப்பழக்கம் இருக்கிறது, பரவாயில்லை, சோசியல் ட்ரிங்கர் அலௌடு என்று சொல்லுகிறார்கள். வேலை பழு காரணமாக உடல் அலுப்புக்காக குடிக்கிறார், பரவாயில்லை.
வேறு பெண்களோடு தொடர்பே இருந்திருக்கிறார், அப்படியா, திருமணத்திற்கு பிறகு ஒழுக்கமாக இருந்தால் போதும் என்று சொல்லுவதையும் பார்க்க முடிகிறது. சர்வசாதாரணமாக விவாகரத்து பெற்று மறுமணம் செய்து கொள்வதற்காக செல்பவர்களையும் பார்க்க முடிகிறது. அவசர அவசரமாக காதல் திருமணங்கள் செய்து கொண்டு ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளாகவே பிரிந்து வாழக்கூடியவர்களை பார்க்க முடிகிறது. சமுதாயம் குட்டிச்சுவராக போயிருக்கிறது என்பதற்கு இவையெல்லாம் சரியான உதாரணங்கள். பதிவை வளர்த்த விரும்பவில்லை. எளிமையாக உங்களிடத்திலே ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ஆண் பிள்ளையை பெற்றவர்களே, தயவு செய்து இரக்கம் காட்டுங்கள். நகை, பணம், சொத்து என்று பெண் வீட்டாரை துன்புறுத்தி அவர்கள் குருதியை குடிக்கும் காட்டேரி குணத்தை விட்டுவிடுங்கள். ஆங்கிலத்திலே சொல்வதென்றால் பெரும்பாலும் ஆண் பிள்ளையை பெற்றவர்கள் டிராகுலாவாக மாறியிருக்கிறார்களோ என்று எண்ண தோன்றுகிறது. உங்கள் இந்த கொடூர குணத்தின் காரணமாக வாழ வழி இல்லாமல் தங்கம் விலை தாறுமாறாக ஏறி போன இந்த காலத்திலே முதற்கண்ணிகளாக திருமணம் வேண்டாம் என்று வெறுத்து ஒதுக்கி வாழக்கூடிய பெண்கள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் பெண் கிடைக்கவில்லை என்று அங்கலாய்க்கக்கூடிய பெற்றோர்கள், மற்றொரு புறம் பெண் கிடைத்தாலும் இப்படி பலவிதமான காரியங்களை சொல்லி தட்டி கழிக்கும் பெற்றோர்கள், வாய் திறந்து பேசாமல் பெற்றோர் சொல்லுவதற்கெல்லாம் தலையாட்டி கொண்டிருக்கும் தலையாட்டி பொம்மைகளாக இருக்கும் இளைஞர்கள், ஒழுக்கமாக வாழ்கிறேன் என்று சென்றாலும் ஒழுக்கமாக இருக்கிறாயா, நீ தகுதியற்றவன், உனக்கு பெண் தரமாட்டேன் என்று மறுக்கும் பெற்றோர்கள். இந்த சமுதாயம் என்ன கதியாகி கொண்டிருக்கிறது என்பதை பார்க்கும் போது நிச்சயமாக நமக்கு ஆழ்ந்த வேதனையே ஏற்படுகிறது. தயவு செய்து நல்ல குணத்தை, நல்ல கல்வியை, நல்ல குடும்பத்தை பார்த்து பெண் எடுப்பதையும் கொடுப்பதையும் மாற்றிக்கொள்ளுங்கள். கழுத்திலே நகையை அணிந்து சென்று வெளியே சென்று வரக்கூடிய பெண் உயிரோடு திரும்பி வருவாள் என்பதற்கு உத்தரவாதம் இல்லாத காலம் இது. 10,000 ரூபாயை நெருங்கிக் கொண்டிருக்கிறது ஒரு கிராம் தங்கத்தின் விலை. இப்படிப்பட்ட சூழலிலே உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய இந்த தங்கத்திற்காக நீங்கள் இப்படி ஆளாய் பறக்கிறீர்கள். பெண்ணை பெற்றவர்களின் குருதியை குடிக்கும் கொடூர குணம் கொண்ட காட்டேரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். வேதனையின் உச்சத்திலே இந்த வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இவற்றை மறந்து நல்லவர்களாக, குறைந்தபட்சம் இரக்க மனம் கொண்டவர்களாக மாறுங்கள். உங்கள் குடும்பத்திலே உங்கள் பிள்ளைகளின் வாழ்க்கை நலமாக இருக்க, நல்லபடியாக அவர்கள் வாழ்ந்திருக்க சரியான பாதையை சிந்தித்து தேர்ந்தெடுங்கள். என் மீது கோபம் கொண்டு என்ன இந்த ஆள் இப்படி பேசுகிறார் என்று ஏசினாலும் எனக்கு கவலை இல்லை. கொடூர குணம் கொண்ட பிள்ளையை, பெண்ணை பெற்றவர்களை இங்கே சாட வேண்டியது என்னுடைய தார்மீக கடமையாக கருதி சாடுகிறேன். மனம் இருந்தால் மாறுங்கள்.
தம்பி விவேக் போன்றவர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் முதலாவதாக தீட்சை பெற்று வாசி பயின்று கொண்டிருக்கிறேன், நான் ஒழுக்கமாக இருக்கிறேன், எனக்கு பெண் கிடைக்கவில்லை, வழி சொல்லுங்கள் என்று கேட்டால் சொல்வதற்கு என்னால் மட்டுமல்ல இறைவனாலும் முடியாது. நடப்பதையெல்லாம் பராபரம் பார்த்து கொண்டிருக்கிறது. நாம் ஒரு வார்த்தையைத்தான் சொல்ல வேண்டியிருக்கிறது. என்ன சொல்வது? கெடுக இவ்வையகம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி காட்சியிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.